அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகி இல்ல திருமணம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சென்னை ஆர்.கே. நகருக்கு வருகை தந்த கழக பொதுச் செயலாளர் திரு TTV தினகரனுக்கு வழிநெடுகிலும் பொதுமக்களும் கழக தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னை ஆர்.கே. நகர் தொகுதியில் கழக நிர்வாகி இல்ல திருமண வரவேற்பு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தனது இல்லத்தில் இருந்து புறப்பட்ட திரு TTV தினகரனுக்கு பாரிமுனை சந்திப்பில் துறைமுகம் பகுதி Kazhagam சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காசிமேடு, ஜீவா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவருக்கு மலர் கொத்துகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கழகத்தினரும் பொதுமக்களும் திரண்டு நின்று மலர்கள் தூவி திரு TTV தினகரனை வரவேற்றனர். சென்னை ஆர்.கே. நகர் பகுதி 40வது வட்ட கழக நிர்வாகி திருமதி கலாதேவி திரு கருணா தம்பதியினரின் இல்லத்திற்கு திரு TTV Dinakaran வருகை தந்திருந்தார். கலாதேவியின் மகள் சக்திக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றதையொட்டி ஆசி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து புது வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஆர்.கே. நகர் பகுதி எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் திரு புகழேந்தியின் இல்லத்திற்கு திரு TTV Dinakaran சென்றார். அவரது மகள் காயத்ரிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றதையொட்டி ஆசி வழங்கினார். இதனையடுத்து ஆர்.கே. நகர் பகுதி கழக நிர்வாகி திரு ஐசக் இல்லத்திற்கு திரு TTV Dinakaran சென்றார். திரு ஐசக்கின் சகோதரர் ரவீந்திரன் பென்சி தம்பதியினர் திருமணம் அண்மையில் நடைபெற்றதையொட்டி மணமக்களுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்தார். சென்னை DH சாலையில் உள்ள தங்கம் மாளிகையில் நடைபெற்ற ஆர்.கே. நகர் பகுதி செயலாளர் திரு பி வெங்கடேசன் we Rukmani இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கழக பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran பங்கேற்று மணமக்கள் திரு PV ராஜா, எஸ் கார்த்திகா ஆகியோருக்கு வாழ்த்து தெரிவித்தார். கழக நிர்வாகிகள் பலரும் உடன் இருந்தனர்.